எக்கோ நாங்க ஏதாவது உதவி செய்யட்டுமா?
வேண்டாம்மா ராசாத்திவளா, இப்போதைக்கு உங்க உதவி ஒன்றும் வேண்டாம். நீங்கள் அமைதியா இருந்தாலே எங்களுக்கு அது பெரிய உதவிதான். என்னக்கோ இப்படி சொல்லிட்டியே, எங்களோட பங்கும் இந்த இடத்துல இருக்கணும்னு நாங்க விருப்பப்படியோம். இல்ல ஒன்னே ஒன்று பண்ணுங்களா, அந்த பூசாரி கிட்ட போய் இந்த ஓலை பனை ஓலை வந்து யார் வெட்டிட்டு வரா என்னன்னு யாராவது சொன்னாவளா என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. அவர் இந்த அந்தான்னாரு, என்ன ஆளை காணும், யாரு கொண்டு வெட்டி போடியான்னு சொல்ல முடியுங்காரு கேட்டா. ஆமாலா, பனை ஓலை இருந்தாதான் கொழுக்கட்டை செய்ய முடியும். நாங்களும் அதான் மாவு வரசாம இருக்கோம், ஓலை வந்தாதானே நல்லா இருக்கும்ட்டு. ஆமா, ஓலை வந்தாலாவது நீங்களும் நறுக்கிக்கிட்டு இருப்பிய, நாங்களும் மாவை பிசைஞ்சு உருட்டி உருட்டி அதை ஓலைக்குள்ள வச்சு கட்டி அடுப்புல வியாவ வச்சோன்னா ஒரு வேலை முடியும் சீக்கிரம்.
இப்ப என்ன பூசாரி கிட்ட ஓலை யார் வெட்டிட்டு வரேன்னு கேட்கணுமோ?
ஆமா, இல்லாட்டினா நான் எங்க வீட்டுக்காரையாவது வெட்டிட்டு வர சொல்லியிருப்பேன், அவர் தோட்டத்துல வெட்டிட்டு வந்திருப்பாரு. இவர் யார்கிட்ட சொன்னாரு என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. சரி இருங்க கேட்கும். அந்த நிக்காரு பூசாரி, அரளிப்பு பறிச்சுட்டு கிடக்காரு. ஓய் பூசாரி, என்ன
என்னம்மா?
பண ஓலை யாரை வெட்டிட்டு வர சொல்லியிருக்கிய? இன்னும் பண ஓலை வரலையே, வேற எப்படி கொழுக்கட்டை செய்யுது?
இந்த வயசு பையன் இல்ல சுத்தி கிடந்தானோ அவனோட தான் சொல்லியிருக்கேன். அவனும் பழங்காட்டுல போய் வெட்டிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கானுவ.
ஓ அப்படியா, பயல்வளா அப்ப சரி வெட்டிட்டு வந்துருவானுவேன். சீக்கிரமா வர சொன்னீங்களா எப்படி? வேற சுத்திட்டு அடக்க போறானுவேன்.
சீக்கிரம் தான் வர சொல்லியிருக்கேன். பூஜைக்கு நேரம் ஆயிருக்கியா, சீக்கிரம் வெட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். வருவானுவ வருவானுவ.
ஆ சரி பூசாரி.
ஏக்கோ பயல் வந்தா ஓலை வெட்ட போயிருக்கானுவலாம், சீக்கிரம் வெட்டிட்டு வந்துருவானுவேன். நீங்க மாவை பிசைய ஆரம்பிங்க.
அப்ப சதீஷ் போய் தான் ஓலை வெட்ட போயிருக்கானோ, எங்கேயோ போனானு பார்த்தே வெட்டுருவாய் எடுத்துக்கிட்டு. சரி சரி, அப்ப சீக்கிரம் வந்துருவானுவ பயலுவ. சரசுவா நம்ம வா மாவை வரசுவோம். எல்லாம் இழிச்ச வச்சு கோயிலுக்கு வரலையோ? ஆமா, அவ சும்மா இங்கே பக்கத்துலனாலும் வந்துட்டு போட்டுன்னு விடாம நீங்களும் எப்ப பார்த்தாலும் வெளியே வரக்கூடாது வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு பயந்தே வர மாட்டேங்க. பூஜை நேரத்துக்கு நீ வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டு வந்திருக்கோம்.
ஆமா சரசக்கோவா வாரேன்னு தான் சொன்னா. நாங்க தான் வேண்டா நீ வீட்லயே கடன் போட்டு வந்தோம்.
ஏன்னா கோயிலுக்கு தானே வந்தா நான் உங்கள் வேலையை மாதிரி இங்கே உட்கார்ந்துருக்க போறா, வர சொல்ல வேண்டியது தானேலா? ஆமா, இவ்வளோ சும்மா மினுக்கோள பார்த்துக்கிடுங்க, நம்ம வரக்கூடாதுன்னு சொல்லி ஒன்று. நம்ம கோயிலுக்கு வர்றதுக்கெல்லாம் என்னக்கோ சொல்ல போறோம், ஓடாம ஆடாம ஒரு இடத்துல இருந்தா சரிதான். என்னக்கோ? ஆமா, இழுச்சு வச்ச போனை போட்டு வர சொல்லுங்களா, நாங்களும் கோயில்ல வந்து உட்கார்ந்து இருந்துட்டு போட்டோம். வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தாலும் மூச்சு முட்டாதான் இருக்கும்.
ஆ சரி லட்சம் தான் ஃபோன் பண்ணி சொல்லியே அப்போ.
ஆமா, வந்துட்டு போட்டோம், போனை போட்டு வர சொல்லுங்க. இல்ல பெரிய பொண்ணு இழுச்சு வச்சுக்கு போனை போட்டு அவ்வளோ முத வர சொல்லு.
இந்தா இரு போன பொடியே.
பாத்தியலாக்கோ பத்திராளியக்கா தான் நல்ல மருமக கூட சேர்ந்துருந்து நல்ல பொங்கல் பொங்கியாவ. நல்ல மாமியார் மருமகள், எங்க மாமியார் மாதிரி இல்லை, பரவாயில்ல பத்திராளியக்கா. ஏன் சரசு இன்னும் உங்க மாமியார் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே அடக்கு? இப்பெல்லாம் ஆளு வீட்டிலே இருக்கிறது கிடையாது, எப்ப பார்த்தாலும் கதை பேசுறதுக்கு கிளம்பி போயிருது. நம்ம ஆச்சி கூடலாம் உட்கார்ந்து பேசுது, அதுகிட்ட கேட்டு பார்க்கணும் என்னை பத்தி என்ன சொல்லுதுன்னு. என்கிட்டலாம் இப்போ எதுவும் ஒன்றும் சத்தம் போடுறது கிடையாது, என்ன மூஞ்ச காட்டுறது கிடையாது. அது பாட்டு இருக்கும், சாப்பிடும், பிள்ளைகள்கிட்ட பேசும், அந்தால போயிடும். மொமனை கண்டா என்னத்தையாவது கேட்கும், அவ்வளோதான். நம்ம கிட்டலாம் பெருசாக மூஞ்சி கொடுத்து பேசாது பார்த்துக்கிடுங்க. சரி சரி, பிரச்சனை இல்லாமல் கிடந்தா சரிதான். ஆமாக்கோ, நானும் அப்படி நினச்சிதான் விட்டுறது பார்த்துக்கிடுங்க. இப்போலாம் இப்போ எங்க ஆளு கோயிலுக்கு வரலையோ? கோயிலுக்கு வெளியே தான் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்குதுவே. எல்லா வீட்லேயும் மாமியா மருமவா பஞ்சாயத்து இருக்கதான் செய்யும். ஒரு சில நேரம் பத்திராளியக்காவே என்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு தான் கிடப்பாவ. என்ன பண்றது?
அது சரிதாம்கோ, நீங்க தப்பிச்சிட்டியே. என்னெல்லாம் சொன்னா இழிச்சாச்சி?
இந்தா வாரேன்னு சொன்னா வந்துருவா வந்துருவா. கடவுளே, சீக்கிரமாக வீட்டில் பால் காய்ப்பு வைக்கணும் நல்லபடியாக, எந்த பிரச்சனையும் இல்லாமல். எங்கள் அண்ணன் எல்லா பொருளும் வாங்கி தந்துடணும்.
எல்லாம் பெரிய பொண்ணு, உங்க அண்ணன் பால் கைப்புக்கு எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாவளா?
என்னலா உமா? ஆமாம், எல்லா பொருளும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான்.
ஆமா, பத்திராளி அக்கா எப்படி ஒத்துக்கிட்டாவ? அவிய உடமுண்டாவல?
அதான் எனக்கும் சந்தேகமாக இருந்து பத்துக்க.
அன்னைக்கு கூட நீ இழிச்சு வச்சு வீட்டில் வச்சு சொல்லும்போது நீ எப்படி கேட்கணும் நானும் பாக்கியன்னாவ, எப்படி இப்ப சம்மதிச்சாவ?
அது எதுக்கு நமக்கு? நமக்கு பொருள் வந்தால் சரிதான்.
ம், இருக்க வழக்கு எல்லாம் வச்சாச்சு. எப்ப சோனி வேற வழக்கு இருக்கு? வேற வழக்குலாம் இல்ல, வேணா வீட்டுல மெழுகுவத்திரி இருக்கு, எடுத்துட்டு வரட்டுமா? அம்மா அதுக்கு தான் அங்க கோயில்ல வைக்கிறதுக்கு தான் வாங்க சொன்னா. அப்ப போ, அதை எதுக்கு வீட்டுல வச்சுட்டு வந்தா? எடுத்துட்டு வா. கோயிலுக்கு வைக்க தானே வாங்க சொன்னா, இல்ல வீட்டுக்கு வைக்க சொன்னாளா? இல்ல இல்ல, கோயில்ல தான் பத்த வைக்கிறதுக்கு வாங்க சொன்னா. அப்ப போ கிறுக்கி, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா. ஆ சரி, கொஞ்சம் இருங்க, நான் இந்த வாரேன். பைத்தியம், மெழுகுவத்திரியை வீட்டுல வச்சுட்டு இங்க வந்திருக்கா. கோயிலுக்குன்னு தான் எங்க அம்மா வாங்க சொல்லியிருக்கா.
ஆமாம், இனிமே வைக்க எங்கே இடம் இருக்கு? எதுக்கு இப்போ அந்த மெழுகுவத்திரி? அதான் நம்ம வழக்கு ஃபுல்லாக எல்லா இடமும் வச்சுட்டோமே.
இன்னும் அந்த பக்கம் மதில் இடம் இருக்குல்ல, அங்க வைப்போம்.
ஆமா, நிறைய வெளிச்சம் இருந்தாதான் நல்லா இருக்கும்.
ஆமா, நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
என்ன செஞ்சியா? விளக்கு பத்தி வச்சிருக்கேன்.
இப்போ பூமாரி லூசு, இங்கே வழியில வச்சேன்னா எப்படி இது வழியாக நடந்து வருவாவ? இங்கே வழியிலேயே வைப்பாவ வழக்க.
இப்ப அந்த பக்கம் தான் ஒரு வழி இருக்குல்ல, அந்த வழியா வர வேண்டியதானே? இது வழியா எதுக்கு வராவ? இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படி வச்சிருக்கேன்.
இப்ப கிறுக்கி முத அதை எடு, திட்ட புறாவ பேரு. வேற எதுலயாவது மதில்ல கேப் இருக்க இடத்துல வை.
ஆமாம், அந்த பயலு வந்தானுன்னா இப்போ தூக்கி எட்டி எரிஞ்சிருவானுவேன், இது என்னது வழியில யார் வச்சான்னு சொல்லிட்டு.
இப்ப ஏன் இப்ப சொல்றியா? இவ்வளவு நேரம் மாங்கு மாங்குன்னு வச்சிருந்துருமா?
உன்னை யாரு கேட்காம கொள்ளாம இங்கே மாங்க மாங்கன்னு வைக்க சொன்னது? கொஞ்சமாவது மூளையை யோசிக்காண்டாமா? இங்கே வழியில வைக்கோமே, இங்கே இந்த வழியாக வருவாவல, நம்ம இங்கே வைக்கக்கூடாதுன்னு உனக்கே தெரியாண்டாமா?
பாரு, லூசு மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பா சின்ன பொண்ணு. அவளே உனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு ஆகி போச்சு பேரு. ஒழுங்கா அதை எடு, எடுத்து அந்த பக்கம் மதில்ல வைப்போம் வா.
ஆ சரி.
தூக்கு தூக்கு, சீக்கிரம் அவ்வளோத்தையும் தூக்கிட்டு வா.
இந்த சோனி மெழுகருத்தி எடுக்க போனவன் எந்த அளவு போனான்னு தெரியல, இன்னும் காணோம்.
சே, ஆசாசியா வச்சேன் அழகா.
இங்க பாரு, இந்த பக்கம் மதில்ல விளக்கு வைக்கே இல்லை, ஒன்று ரெண்டு தான் வச்சிருக்கு.
ஆமாம், இந்த பக்கம் நம்ம கவனிக்கலையே.
இந்தா என்கிட்ட தான் விளக்கு இருக்குல்ல, இதை வச்சிருவோம்.
ஆமாம் பூமாரி, கொண்டா வைப்போம்.
ஆமா, அந்த அஞ்சு விளக்கையும் தனித்தனியா வச்சிருவோம். அப்புறம் மீதிக்கு வேணா மெழுகுவர்த்தி சோனி கொண்டு வருவோம்ல, அதை வச்சுக்கிடலாம்.
ஆ இந்தாங்க, ஆளுக்கு ஒண்ணு எடுத்து வைங்க.
கையில் தீபம் ஏந்தி வந்தோம் இந்த நல்ல நாளிலே.
சின்ன பொண்ணே, தயவு செய்து பாடாத, கழுத கழுத வந்துட போகுது.
கரெக்டா சொன்ன சந்தியா.
எப்ப இந்தாங்க மெழுகுவர்த்தி, நாங்க ஆளுக்கு ஒண்ணா எடுத்து பத்த வைங்க. எப்ப சோனி இதை வாங்கிட்டு வந்தா? வேற எது வாங்கிட்டு வரணும்? கிறுக்கி இன்னொன்னு விளக்கு மாதிரி ஒன்று இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வர வேண்டியதானே? எப்ப மெழுகுவர்த்தின்னு கேட்டதான் கடையில இதான்பா கொடுத்தாவ. இப்ப லூசு, நம்ம எப்பயும் பத்த வச்சிருக்கோம்ல இதுக்கு முன்னாடி விளக்கு மாதிரி ஒன்று இருக்கும், மெழுகு மாதிரி அந்த ஒரு கீழே ஒரு பேப்பர் கொடுத்துருப்பாங்க, நல்லா இருக்குமே, அது கலர் கலராக வேற இருக்கும், அது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல பே கிறுக்கி. இங்க பாரு சந்தியா, சும்மா கிறுக்கி கிறுக்கிங்கிறத பத்துக்கு அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
ச்சே, ஓலை வெட்டிட்டு வர சொல்றதுக்கு இதுவரைக்கும் நேரங்காலமே கிடையாது போல இருக்கு. இந்த நேரத்துல போய் வெட்டிட்டு வர சொல்லிட்டு பாம்புக்கும் பள்ளிக்கும் பயந்துட்டு கிடக்க வேண்டியிருக்கு நம்ம.
சரி இறங்கல சதீஷ், ஓலையை கொண்டு போய் உள்ள போய் கொடுத்துட்டு வா.
இளங்க பாரு, நானும் உள்ள போய் கொடுக்க மாட்டேன். இந்த ஓலையை நீ கொண்டு போய் உள்ள கொடுத்துட்டு வா. வெட்டிட்டு வந்ததே பெருசு.
இல்ல ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? உங்களோட தான் தேடிக்கிட்டு இருக்கோம். ஓலை வெட்ட போனவனா காணுமே காணுமேன்னு தேடிக்கிட்டு இருக்காவ. சீக்கிரம் ஓலையை கொண்டாங்க.
இந்தால இந்த ஓலையை நீயே கொண்டு போய் உள்ள கொடுத்துரு.
வாயை கிழிச்சிருவேன் பத்துக்கு இனிமே அப்படி சொன்னா.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. கொண்டாங்க மெழுகுவத்திரிய, மெழுகுவத்திரியாவது பத்த வைப்போம்.
பார் சின்ன பொண்ணாவ எப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு. சீப்பா நாயே, நீ தான் நாய்.
இப்ப மெழுகு வெத்திரிய கொண்டாங்க போய் பத்த இப்போ நாய் பேயின்னு சண்டை போட்டுட்டே கிடப்பாளவே விடுவேன்.
இந்தாங்க எல்லாரும் எடுத்துக்கிடுங்க. சின்ன பொண்ணு எனக்கு ஒன்று எடுத்துதா சின்ன பொண்ணு.
இது சந்தியாக்கும் பூமாரிக்கும்.
இப்ப நிறைய எடுத்துக்க, ஒன்று ஒன்றாவா எடுத்துக்கிட்டு இருப்பா.
ஆ சரி,
அவகிட்ட இருந்து மொத்தமா புடுங்கு சின்ன பொண்ணு, அவட்ட எதுக்கு கொடுக்கா? ஆ வாங்கிட்டு வந்ததுன்னா இவையே யூஸ் பண்ணுவாவ. நல்ல கதையா இருக்க இது.
எப்ப எப்ப எடுத்துக்கிட்டேன், சண்டை போடாதீங்க. இந்தா சந்தியா உனக்கு ஒன்று. இந்தா பூமாரி வா, இங்க வந்து வாங்கிக்க.
கொண்டு தாவ.
இந்தா.
ஆ அவ்வளோ வழக்குல பத்தாச்சு பத்தாச்சு வைங்க.
இதுவும் நல்லா தான் இருக்கு மெழுகு திரிய வைக்கிறது.
வாவ்
யார் இது இங்க வந்து வாந்தி எடுக்குது?
சின்ன பொண்ணு, நான் வாந்தி எடுக்கல. கோயிலை சுத்தி விளக்கு பத்தி வச்சிருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. அத தான் என்ஜாய் பண்ணேன்.
அடே அப்பா, ரொம்ப என்ஜாய் பண்ற போலயே, உன் வாயை பார்த்தாலே தெரியுது.
Oh my god, oh my god, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. So beautiful, so elegant, looking like a wow wow wow.
என்ன சதீஷ் என்னலாம் ஆச்சு உனக்கு?
இல்ல சந்தியா, நாங்க கோயில் முழுக்க விளக்கெல்லாம் பத்த வைக்கணும்னு நினைச்சோம். ஆனா நாங்க வந்து செய்யறதுக்குள்ள நீங்க அவ்வளத்தையும் செஞ்சிட்டீங்க. அதான் ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னேன்.
ஆமா சதீஷ், இவ்வளவு நேரம் அப்ப நீ எங்க போன?
அதுவா, கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஓலை வேணும்னு பனை ஓலை வெட்ட இருட்டுக்குள்ள அனுப்பி விட்டுட்டாங்க. இப்பதான் வெட்டிட்டு வந்தோம்.
சரி ஓலை எங்க?
ராஜேஷ்ட கொடுத்து விட்டுட்டேன், அவன் உள்ள கொண்டு போய் கொடுத்துருப்பான். சரி அதெல்லாம் கிடக்குது, வேற விளக்கு இருந்தா கொடுங்க, நானும் பத்த வைக்கேன்.
விளக்குலாம் இல்லை, விளக்குலாம் வச்சு முடிச்சிட்டோம், முடிஞ்சிருச்சு. அதனால மெழுகுவத்திரி தான் இருக்கு. வேணா மெழுகுவத்திரி பற்ற வைக்கிறியா?
ஆ எதையாவது கொடுங்க, நானும் பத்த வைக்கட்டும்.
இந்தா எத்தனை வேணாலும் எடுத்து பற்ற வச்சுக்க.
கொண்டா, எங்க கேப் இருக்கோ அவ்வளவு இடத்துலயே மெழுகுவர்த்தியை பத்த வச்சு விட்டுருவோம். சரி நீங்களாம் கொழுக்கட்டை செய்ய போலையா?
அதெல்லாம் பெரிய அளவை பார்த்துக்கிடுவாவ. நம்ம பூஜையானதும் கொழுக்கட்டையே திங்க போனால் போதும். ஆமா இல்ல சதீஷ், மீதி மெழுகுவத்திரியெல்லாம் நீயே பற்ற வச்சிரு. நாங்களும் நிறைய விளக்கு பற்ற வச்சுட்டோம், எங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. நாங்கள் உள்ள போய் கொழுக்கட்டை செய்யதை பார்க்க போறோம்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா விளக்கு பத்த வைக்காம எதுக்கு மெழுகுவர்த்தி பத்த வச்சுக்கிட்டு இருக்கியே?
விளக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் விளக்கு வேற நிறைய எண்ணெய் ஊற்றி அங்கங்கே வைக்க முடியாதுல, சின்ன பிள்ளைகள் ஏதாவது தட்டி போட்டு எண்ணெய் கிண்ண வலிக்கு விழுந்துரும்ல, அதனால தான் மெழுகுவத்திரி.
ஓ இதுவும் நல்ல ஐடியா தான். சரி வாங்க நம்ம கோயிலுக்குள்ள போலாம்.
ஆமா, இவன் மீதியை பத்த வச்சுக்கிட்டு கிடக்கட்டும்.
என்ன அவ்வளவு என்னை விட்டுட்டு புரியல.
ஆமா, நாங்க கொழுக்கட்டை செய்யதை பார்க்காண்டாம்மா, அங்கேயும் நல்லா ஜாலியா இருக்கும்.
என் கூட கொஞ்ச நேரம் பத்த வைங்கவே. இந்த ஜெகனு கார்த்தில எந்த அளவு பண்ணணும்னு தெரியல. பூஜை நேரத்துக்கு தான் வருவானுல என்னமோ தெரியல. ஒரு போனை போட்டு பாக்கேன்.
சரி, அவங்களாம் வர்ற வரைக்கும் வேணா உனக்கு கம்பெனி தரோம், கொண்டா.
ஆ சரி சரி, அவனுக்கு ஒரு போனை போட்டுட்டு வரேன் இரு.
இந்த பிள்ளைகளெல்லாம் வெளியே விளக்கு பற்ற வச்சுட்டு அடக்குவேன்னு நினைக்கேன். அதுவெல்லாம் வந்துச்சுன்னா கடகடன்னு வந்து ஓலைக்குள்ள அவ்வளோ மாவையும் தப்பி வச்சு வியா விட்டுறலாம்.
ஏம்மா வேலை முடிஞ்சுதா இல்லையா? பூஜைக்குன்னு யாராவது?
இந்த அந்த பூசாரி ஒரு ரவுண்டுக்கு இந்த வியாவ விட்டோம், பானையில வெந்துட்டு அடக்கு. இந்த அடுத்த ரவுண்டு தான் போடணும். அது வெந்தப்புறமா நீங்க பூஜையை வேணா ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரிம்மா, அந்த பானையில இப்ப வெந்ததோ அந்த கொழுக்கட்டை எடுத்து தாங்க. அவ்வளவு சாமிக்கு வந்து சீக்கிரம் பூஜையை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வேணா இதெல்லாம் வந்து பிரசாதமா கொடுக்கறதுக்கு வச்சுக்கிடலாம்.
ஆ சரி பூசாரி. எல்லாம் பூசாரி நேரம் ஆகுதுங்காரு பாரு. கடை கடன்னு இந்த ஓலையில இருக்கிறதெல்லாம் மூடி மூடி கட்டி வைங்களா. கட்டிக்கிட்டு தானெல்லாம் இருக்கும்.
அவசரத்துக்குள்ள அண்டாக்குள்ள கை விட்டாலே போவாது. வேற கடை கடைன்னு முடிச்சு போடுனா எல்லாம் அவுந்து அவுந்து தான் போவோம். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
இந்த பிள்ளைகளை வேணா கூட்டு விடுமாக்கோ, வெளியே தான் சுற்றிட்டு அடப்பால்வெல்லாம் இருக்கும். ஆமா சரசி, ஏதாவது பிள்ளைகள்கிட்ட சொல்லி விடுவோம், இந்த பிள்ளைகளை கூப்பிட்டு வர சொல்லி. இல்ல பூஜை முடிஞ்சதை கொழுக்கட்டை எத்தனை தருவாவ நமக்கு?
கொழுக்கட்டை இருக்கிறத பொறுத்து, கோயிலில் ஆளுவ வந்திருக்கிறத பொறுத்து தருவாவ.
ஓ, அப்போ ஆளுவ கோயிலுக்கு கம்மியாக வந்தால் நமக்கு கொழுக்கட்டை அதிகமாக கிடைக்கும். கடவுளே, கோயிலுக்கு இன்னைக்கு நிறைய பேர் வரக்கூடாது, கொஞ்சோல தான் வரணும். நிறைய கொழுக்கட்டை மிச்சம் இருக்கணும். அவ்வளோ வரைக்கும் அள்ளி அள்ளி தரணும் கோயிலில். நான் வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு வச்சு திம்பேன்.
நல்ல வேண்டுதல்.
ஆமலா, கொழுக்கட்டை கோயிலில் செய்து நல்லா இருக்கும் பத்துக்க. அதுவும் நம்ம வீட்டில் வச்சு காஞ்சப்புறனாலும் வச்சு வச்சு திங்கலாம். அதுக்கப்புறம் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
நீ வீட்டில் உருப்படியா செஞ்சு தின்றாத, எங்க வாசியில தருவாவன்னு அல.
இங்கே பாரு, நல்லா ஜாலியாக எல்லாரும் சேர்ந்து செய்கிறோம், நல்லா இருக்கு. வீட்டில் ஒத்தையில கிடந்து அடுப்படிக்கல கிடந்து இப்படி வேலை செஞ்சுட்டு அடக்க முடியுமா? இதெல்லாம் திங்க ஆசைப்பட்டு தரும்போது இப்படி செய்யும்போது எல்லாரும் கூடயும் செஞ்சு தின்னு கிடணும். அது சரிதான். பாத்தி அழிச்சு வச்சு நான் சொல்றது சரிதானே? நீ கரெக்டு கரெக்டு, மிரட்டு மிரட்டு. பூசாரினே,
ஆ என்னம்மா?
ஒரு ரவுண்டுக்கு கொழுக்கட்டை வெந்துருச்சு, எடுத்துட்டு வரட்டுமா? பூஜை ஆரம்பிக்கிறீங்களா?
ஆ கொண்டாங்கம்மா கொண்டாங்கம்மா, பூஜை ஆரம்பிப்போம்.
ஐ பூஜை ஆரம்பிக்க போறவ. ஓய் மைனியா, அப்ப அந்த பானையில இருக்கிறதெல்லாம் எடுத்து வாழையில எல்லாம் வச்சுட்டு இந்த இதெல்லாம் தூக்கி பானைக்குள்ள வைங்க, இது வேவட்டும்.
அத முத கொண்டா.
ஆ இந்த வாரேன்.
இங்க பாரு, ஒரே இடத்துல அவ்வளவு மெழுகுவர்த்தியும் வச்சுட்டாங்க, எப்படி உருகி ஓடுது பாரு.
ஆமா, கடை கடன்னு மெழுகு அப்படியே உருகி ஓடுது.
எக்கா பூஜையாக போது அவங்க அம்மா கூப்பிட்டாங்க, கோயிலுக்குள்ள உள்ள வருவீங்களா?
எங்க அம்மையா கூப்பிட்டாவ?
ஆமா, எல்லாரும் வருவீங்களா?
ஆ சரி சரி, நாங்க வாரோம், நீ உள்ள போ குடுமி.
போத்தா
பொடி பேத்த.
இரு இரு, பாட்டிட்ட சொல்றேன் பாரு உன்னைய.
போ போ, சொல்லு சொல்லு, ஓடு.
எப்ப வாங்க, பூஜையாக போதான் போவோம்.
ஆமா வாங்க வாங்க போவோம். எல்லாம் வாரியில நம்மளும் போவோம்.
இல்ல நம்ம இங்க நின்னே சாமி கும்பிட்டா போதும்ல, இங்கே இரு. அம்மா ஜெகனு கார்த்தி எங்க வரலையா?
அவங்க எக்ஸாமுக்கு தீவிரமா படிக்கிறானுங்களாம், வரமாட்டானுங்களாம்.
இதெல்லாம் நம்புற மாதிரி எல்லாம் இருக்கு.
போனை போட்டேன் அப்படிதானே சொன்னானுவே.
சும்மா சொல்லணும்லாம் இருக்கும், ஏதாவது சீரீஸ் பார்த்துட்டு இருப்பானுவேன்.
சரசக்கோ, பூஜையானதும் அவ்வளோ ஓடி வந்துருவாவுல சாமி கும்பிட. கொழுக்கட்டை கிடைக்கும்னு. கொழுக்கட்டை கிடைக்கும்னு யாரும் வர மாட்டாவ. சாமி கும்பிடியதுக்கு வருவாவுல பூஜையானதும். ஆமா ஆமா, பூஜை ஆனப்புறம் தான் நிறைய பேர் வருவாவ, அதான் கேட்டேன். ஏன்லா? இல்லக்கோ, நிறைய பேர் வரலன்னு வைங்க, நமக்கு கொழுக்கட்டை நிறைய மீதி இருக்குன்னு சரி பூசாரி நிறைய தருவார்ல பங்கு, அதுக்கு தான். பைத்தியக்காரி, பூஜையாவது ஒழுங்கா சாமியை கும்பிடு. நினப்பு பூரா திங்கதுலே தான் இருக்கும். இல்லக்கோ, சும்மா கிடக்கிற பொருள் அது நமக்கு கிடைச்சா நல்லது தானேன்னு பார்க்கறது தான். வாயை முடிக்கிட்டு சாமி கும்பிடலாம். கடவுளே, நீ தான்ப்பா எல்லாரையும் காப்பாத்தணும், என்னையும் காப்பாத்திரு. உன்கிட்ட நான் வேற என்ன கேட்க போறேன்? எல்லாம் ஏற்கனவே சொன்னது தான். சரி பார்த்துக்க நீயே. உங்ககிட்ட ஒயாம வேண்டதே வேண்டிக்கிட்டுனா நீரும் கடுப்பாயிருவீரு. அதனால ஒரு தடவை சொல்றது தான் எல்லா தடவையும். சரி நீங்களே பார்த்துக்கிடுங்க.